வேடன் வரிகள் வலிகளை கடத்துகின்றன. ஜாதி அடக்குமுறை, ஏழ்மையின் வலிகள், அது மட்டுமல்ல அவருடைய பெற்றோர்களின் வலியையும் பேசுகிறார். சிறு வயதிலே வேடன் என்று ஏளனம் செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் ஹிரன்தாஸ் முரளி. காளையை விற்பது போல் நம் தந்தையர்களை விற்றார்கள், ஆடு மாடுகளைப் போல் நம் முன்னோர்கள் வேலை வாங்கப்பட்டார்கள். நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்புரானும் அல்ல, ஜாதி ஒரு மயிரும் அல்ல என்கிற அளவுக்கு மிக ஆக்ரோஷமாக கடலுக்கு செல்லும் மீனவர்களை பற்றி பாடும் ஒரு அற்புதமான பாடல் அது. வேடனின் இந்த ஆக்ரோஷம் தொடர வேண்டும். வணக்கம். 30 வயதேயான மலையாள தமிழ் ராப் பாடகர் வேடன் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது எப்படி, அவருடைய பாடல்கள் வைரலாவது எப்படி, இதுதான் நாம் இன்று பேச இருக்கும் தலைப்பு. உங்களுக்கெல்லாம் தெரியும், வேடன் கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளாக மலையாள உலகை, இசை உலகை புரட்டி போட்டு வருகிறார். பல ஆயிரம் பேர் அவருடைய இசை நிகழ்ச்சிகளை பார்க்க கூடுகின்றனர். 4000 5000 பேரை எதிர்பார்த்தால் 10,000 பேர் வருகிறார்கள். கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் அவர் பாதியிலே நிகழ்ச்சியை முடிக்கிற சம்பவங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி அவருடைய பாடல்கள் பல லட்சம் பார்வையாளர்களை கொண்டிருக்கின்றன. மலையாளத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள தமிழர்களும் வேடனை கொண்டாடுகிறார்கள். ஏன் இந்த கொண்டாட்டம்? வேடன் வைரலானது, வேடனின் பாடல்கள் வைரலாவது எப்படி? இதுதான் இன்றைய கேள்வி. ஒரே பதில்தான், வேடன் வரிகள் வலிகளை கடத்துகின்றன. வேடனின் வரிகள் அநீதிக்கு எதிரான ஆக்ரோஷத்தை கொண்டிருக்கின்றன. காரணம், வேடன் சிறு வயதில் சந்தித்த வலிகள், ஜாதி அடக்குமுறை, ஏழ்மையின் வலிகள், அது மட்டுமல்ல அவருடைய பெற்றோர்களின் வலியையும் பேசுகிறார். வேடனின் தாய் யாழ்ப்பாணத்திலிருந்து துரத்தப்பட்ட ஒரு தமிழ் பெண்மணி. வேடனின் தந்தை கேரளத்தைச் சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியில் பிறந்து வளர்ந்தவர். ஸோ இரண்டு வகையிலும் தாய் தந்தையர் இரண்டு வழிகளிலும் ஒடுக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த வேடன் திருச்சூரில் ஒரு ஏழ்மையான பின்னணியில் பல ஒடுக்குமுறைகளை சந்தித்து வளர்கிறார். சிறு வயதிலே வேடன் என்று ஏளனம் செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் ஹிரன்தாஸ் முரளி. ஆனால் அவர் வேடன் என்று ஒரு கேலி பெயரோடு அழைக்கப்படுகிறார். அந்த பெயரையே தன்னுடைய சிறப்பு பெயராக சூட்டிக்கொண்டு வேடன் இன்று இசை உலகை கலக்கி வருகிறார். ராப் இசையின் இளவரசனாக எல்லா இடத்திலும் கொண்டாடப்படுகிறார். கேரளாவை தாண்டி, தமிழகத்தை தாண்டி, தென்னகமெங்கும், ஏன் உலகமெங்கும் அவருக்கு ஏராளமான பார்வையாளர்கள். பள்ளிப்படிப்பை முடித்து கூலி வேலைக்கு சென்று வந்தவர் வேடன். கட்டிட வேலை உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை பார்த்து வந்தவர் வேடன். அதே நேரத்தில் தன் இசை தொடர்புகளை பயன்படுத்தி சிறு சிறு இசை பாடல்கள் இயற்ற ஆரம்பிக்கிறார். தன்னுடைய வலியை, தன் முன்னோர்களின் வலியை பாடல்களாக அமைக்கிறார். ஒரு பாடல் கேட்பதற்கே அவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கும். ஜாதியின் பெயரால் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நம் முன்னோர்கள் அடக்கப்பட்டதை பற்றி அவர் விவரிப்பார். காளையை விற்பது போல் நம் தந்தையர்களை விற்றார்கள், ஆடு மாடுகளைப் போல் நம் முன்னோர்கள் வேலை வாங்கப்பட்டார்கள், அந்த வலியை மறக்க முடியுமா என்பது அந்த பாடலின் கேள்வியாக இருக்கும். 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 25 வயதில் வேடன் தன்னுடைய முதல் இசை ஆல்பத்தை வெளியிடுகிறார். வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றவர்களின் குரல் அப்படிங்கிறதான் அந்த ஆல்பத்தின் தலைப்பு. அந்த ஆல்பத்தில் வேடனின் வரிகள் குத்தீட்டியாக வந்து விழும். நான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, நீ தம்புரானும் அல்ல, ஜாதி ஒரு மயிரும் அல்ல என்கிற அளவுக்கு மிக ஆக்ரோஷமாக ஒலித்த அந்த வரிகள் கேரளத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் உலகெங்கும் உள்ள பல்வேறு இளைஞர்களை ஈர்த்தது. இன்றைக்கும் அந்த பாடல் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட். கிட்டத்தட்ட 1,70,00,000 பேர் அந்த பாடலை பார்த்திருக்கிறார்கள். அதே 2021ஆம் ஆண்டில் மற்றொரு பாடல், பூமி நான் வாழும் இடம் அப்படின்னு ஒரு அற்புதமான பாடல். உலகெங்கும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு பாடல். கொரியாவில், சிரியாவில், சீனாவில், பாலஸ்தீனத்தில், எப்படி எல்லா நாடுகளிலும் இருக்கும் அடக்குமுறைகளுக்கு எதிராக கொந்தளிக்கும் ஒரு பாடல். இலங்கையில் புலிகளின் தாகம் ஒருபோதும் அடங்காது என்றதில் ஒரு வரி வரும். அதே போல இந்தியாவில் கோவில் சுவர்களுக்குள் ஆசிஃபா என்ற ஒரு குழந்தை பலாத்காரப்படுத்தப்பட்ட அந்த சம்பவத்தையும் குறிப்பிட்டு கண்ணீர் வடித்திருப்பார். இந்த மாதிரி உலகெங்கும் உள்ள ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கொந்தளிக்கும் ஒரு பாடல். இந்த பாடலைத்தான் மைக்கேல் ஜாக்சன் பாடலுடன் ஒப்பிட்டு கேரளாவில் கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தில் ஒரு துணை பாடமாக வைத்தார்கள். அதை நீக்க வேண்டும் என்று ஆளுநர் உத்தரவிட்டார். அதுக்கப்புறம் இந்த பாடல் மேலும் மேலும் பிரபலமாகி வருகிறது. 2024ஆம் ஆண்டு மஞ்சுமல் பாய்ஸ் என்ற பிரபலமான மலையாள திரைப்படத்தில் வேடனின் பாடல் ஒரு பிரபலமான பாடல். குதந்திரம் என்ற அந்த பாடல் வேடனுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தது. மேலும் மேலும் பிரபலமாகினார். அதே மாதிரி 2024ஆம் ஆண்டு கொண்டல் என்ற திரைப்படத்தில் மற்றொரு அற்புதமான பாடல், கடலம்மா கரஞ்சல்லே பெற்றது கண்ணீரெல்லாம் அவளலே கட்டது அப்படிங்கிற ஒரு பாடல். அதனுடைய வரிகள் ஆழமான வரிகள். கடலுக்கு செல்லும் மீனவர்களை பற்றி பாடும் ஒரு அற்புதமான பாடல் அது. கடல் அன்னையின் குழந்தைகளான மீனவர்களுக்காக கடல் அன்னை அழுகிறாள். நம் இனத்தவர் பலர் மரணித்து கடல் ஆழத்தில் பாறைகளுக்கு இடையே புதைந்து விட்டார்கள். இருப்பினும் நாம் வலைக்காரர்கள், நாம் கடல்காரர்கள், நாம் புயல்களை எதிர்த்து நிற்பவர்கள். நடுக்கடலில் நிற்கும் நமக்கு கரைகள் தெரியவில்லை, எங்கும் கடல்தான் தெரிகிறது. நம் படகு கரை சேருமா? அது எப்போதும் கேள்விக்குறிதான். கடல் அன்னையின் குழந்தைகளான மீனவர்களுக்காக கடல் அன்னை அழுகிறாள் அப்படிங்கிற அர்த்தத்தோடு அமைந்த ஒரு அற்புதமான பாடல் அது. வேடனின் கம்பீரமான குரலில் கேட்கும்போது மீனவர்கள் மட்டுமல்ல, அனைத்து இளைஞர்களும் இளைஞிகளும் கண்ணீர் விடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு டச்சிங்கான பாடல் அது. காடு முழுவதும் யந்திர துப்பாக்கிகளின் ஒலி நிறைவதால் அம்மா கிளி அழுகிறது அப்படிங்கிற ரீதியில் அற்புதமான, அதாவது மனிதர்களை தாண்டி காடுகளை பறவைகளை வேடன் எப்படி நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான பாடல் அது. வேடனின் ராப் பாடல்கள் மிக பிரபலமானதற்கு காரணமே அவை சினிமாத்தனமாக இல்லாமல் அவருடைய உள்ளுணர்வை கடத்துகின்றன. ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு நியாயத்தை கோரி அவர் கொடுக்கிற குரல் எல்லார் மனதையும் தொடுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய இசை நிகழ்ச்சிகளில் அவருக்கு கை கொடுக்கறதுக்கோ அவருடன் செல்ஃபி எடுக்கிறதுக்கோ கேரள இளைஞர்கள் அலைமோதுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வேடன் கருப்பு சட்டை கருப்பு பனியனில் காட்சியளிப்பதால் இன்று கருப்பு உடை கேரளத்தில் பல இளைஞர்களின் ஒரு ஃபேஷன் உடையாக மாறியிருக்கிறது. அந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கி வருகிறார் வேடன். ஒரே விஷயம், வேடனின் இந்த ஆக்ரோஷம் தொடர வேண்டும். ஏதாவது கட்சி அமைப்புகளுக்குள்ளோ அல்லது சினிமாத்தனத்துக்குள்ளோ முடங்கி விடாமல் நியாயத்துக்கான தன்னுடைய குரலை வேடன் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். அவர் ஒரு இளைஞர்களுக்கான நல்ல முன்மாதிரியாக, நல்ல ஒரு உணர்வுபூர்வ பாடகராக தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதே நம் அனைவரின் விருப்பம். இவ்வளவு பிரபலமாக இருந்தபோதும் அவருடைய எளிமையும் பணிவும் அனைவரையும் வியக்க வைக்கிறது.
குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களோடு வேடன் நிகழ்த்திய உரையாடல் கிளிப் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மிகுந்த பணிவோடு அவர் பேசுவதை பார்த்துருக்கலாம். ஏன்னா திரு திருமாவளவன் அவர்களும் பெருந்தன்மையோடு சொல்வார், நாங்கள் வந்து 30-35 ஆண்டுகளாக பேசுவதை 3 நிமிட பாடலில் நீங்கள் அந்த மெசேஜை கொடுத்துறீங்கன்னு சொல்லுவார். அதுக்கு வேடன் இன்னும் கனிவோடும் பொறுப்போடும், ஐயா நீங்கள்லாம் 30-35 வருஷமாக நீங்கள் பேசினதால தான், அந்த காரணத்தினால்தான் நான் இன்றைக்கு துணிச்சலோடு பாட முடிகிறதுன்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவேஷன் அவங்களுக்குள்ளே இருக்குது. திரு திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சென்னையில் இசை நிகழ்ச்சி நடத்த வருகிறார் வேடன். ஸோ வேடனை பற்றி tamilnadu டில் பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ள நிலையில் வேடனின் வருகையை அனைவரும் மகிழ்ச்சியோடு வரவேற்போம். நன்றி, வணக்கம்.